கோவிலம்பாக்கத்தில் தென் சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்கு சேகரிக்க சென்ற போது பூத்தூவி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். துரைப்பாக்கம் பல்லாவரம் ரேடியல் சாலையில் கடைகளுக்கு சென்று வாக்கு சேகரித்தும் டீ கடைகளில் டீ குடித்தும் கடையில் உள்ளவர்களுடன் செல்பி எடுத்துக்கொண்ட பாஜக வேட்பாளர். தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துரைப்பாக்கம் பல்லாவரம் ரேடியல் சாலை கோவிலம்பாக்கம் நன்மங்கலம் உள்ளிட்ட பகுதியில் தென்சென்னை பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். துரைப்பாக்கம் பல்லாவரம் ரேடியல் சாலையில் கடைகளுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது டீ கடைக்கு சென்று கடையில் டீ குடித்துவிட்டு கடைகளில் உள்ள பெண்மணிகளுடன் செல்பி எடுத்துக்கொண்டார். அதைத் தொடர்ந்து திறந்தவெளி வாகனத்தில் கோவிலம்பாக்கம் நன்மங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பூத்தூவி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பாஜக தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் செல்லும் இடமெல்லாம் பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் என ஏராளமானோர் அவருக்கு மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர்.